ஃபுல்லாக தெரியுதா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இப்போ எங்கே நிற்கிறோம்னா, பட்டுக்கோட்டை ரோட்லேருந்து நடுவிக்காடுலேருந்து போகக்கூடிய ரோட்டை வந்து இன்றைக்கி வந்து போட ஆரம்பிக்க போகிறாங்க. 20 வருடங்களுக்கு பிறகு இந்த ரோடு போடுறாங்க. அந்த ரோட்டை போடுறதுக்கு இன்றைக்கி வந்து ஆரம்பம், இன்றைக்கி வந்து துவக்கி வைக்கிறாங்க. அதை வந்து காட்சிப்படுத்துறதுக்காக தான் நான் வந்திருக்கிறேன். தொடர்ந்து இந்த வீடியோக்களை பாருங்கள், பின்னாடி வரக்கூடிய வீடியோக்களை பாருங்கள். நன்றி, வணக்கம். இவங்க யார்? இவங்க Union chairman.
Union chairman.
Okay, இவங்க பேர் பழனிவேல். ஓகே.
அவங்க வைஸ் சேர்மன்.
இவங்க?
இவங்க vice chairman Muruganandam.
Muruganandam. Okay okay.
ராஜா என்று சொல்லக்கூடிய முருகானந்தம்.
முருகானந்தம். ஓகே.
நீங்கள் நம்ம அதை செய்தி படம்பு போட்டுக்கலாம்.
சரி, ஓகே.
என்னதான் உங்களுக்கு தெரியுமா?
திரும்பிட்டான். CMP line.
அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க.
இல்லை இல்லை, யாரும் வரல வரலன்ட்டு அப்பா சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
இஸ்லாம். வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
அவரை எடுங்க.
வாங்க, சம்சுல் இஸ்லாம் சங்கம்.
வணக்கம் எல்லாருக்கும். வாங்க வாங்க வாங்கம்மா, வாங்க.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கலாமா? வணக்கம். ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டானே. 10:30 தான் சொன்னான். கரெக்ட் டயத்துக்கு. அன்னைக்கு இதில் தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நெம்மேலி. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வணக்கம். வாங்க.
சேர் சேர்.
சரி இருக்கா? வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா எல்லாம்? வணக்கம்.
இல்லை, எப்பவும் போட்டிருப்பாரு. என்ன ரொம்ப நாளைக்கு பார்த்து உடம்பு நல்லா இருக்கா? உட்காருங்க மணி, நீங்க உட்காருங்க, உட்காருங்க, நீங்க உட்காருங்கம்மா, உட்காருங்க.
வாங்க, சேர்ல உட்காருங்க எல்லாம்.
கல்லூரியில் உட்காருங்க, நிக்கிறீங்க நீங்க. இல்ல, இடம் இருக்கு, கொடுங்க.
ஆ
ஆ, கொடுங்க, கொடுங்க.
ம் வாங்க, இங்கே வாங்க.
உங்களுக்கு டைம் இருக்குன்னா கொடுங்க, எனக்கு ஒண்ணும் இல்லை. நீங்க தான் பள்ளி, எனக்கு நேரம் இருக்கு, நான் எங்கேயும் போகலப்பா. 11 மணிக்கு பிறகு ஏதோ கலெக்டர் வராங்க. அப்புறம் போத்துக்கோமா, உட்காருங்க. என்ஜினியர் இந்த சேர்மன் உங்களுக்கு போத்துங்க, அந்த கான்ட்ராக்டர்.
இருங்க இருங்க.
வணக்கம் வணக்கம்.
ம்
வாங்க ஃப்ரெண்ட்ஸ்ல வாங்க.
ம்.
பார்த்துட்டு
இன்னொன்று கை கொடுங்க.
ஆமாம், என்ஜினியர் ஆமாம்.
சாவி கம் வாடா தாவே. அண்ணனுக்கு கை கொடுங்க தம்பி, கை கொடுங்க.
ரைட்.
இவங்க கனடாவிலேருந்து வந்திருக்காங்க, அதனால
ஹாய்
இங்கே பாரு தம்பி, டேய் தம்பி இங்கே பாரு, டேய் இங்கே பாரு.
தம்பி சாவி.
நம்ம அண்ணன் இப்படி எடுங்க.
ஆ
அப்படியா? எனக்கு நீங்களும் தம்பி எடுத்துக்கலாமா?
தம்பி வாங்கிக்கணுங்க. ஓ யா,
ஹைஜீனிக்கான்னு பாருங்க.
thank you சொல்லுங்க.
அப்படியே வாங்கி கொடுங்க எல்லாருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. அந்த ஏடி அம்மா போடுங்க இருக்கா? அம்மா ஏடி போடுங்க. இங்க உங்க ஊராட்சி மன்றம் தான். இங்க இங்க போட்டுருங்க. போட்டு ஏடி போட்டு, ஏடி போட்டு. இல்லைம்மா, வாங்கிக்க. ஆமா, பிரசிடென்ட்.
சேர்மன் பாருங்க பாருங்க.
டேய் தம்பி, டேய்
தம்பி இங்க சொல்லுங்க. மாமா பேர் மாமா, மாமா இல்ல அப்பா.
இங்கே Very good.
ஆமா ஆமா ஆமா, அதுதான் நம்ம இது
இது வெளிநாட்டு. ஆனா ஒரு உண்மை, CMP சாலை வேணுங்கிறது நம்மளோட வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நம்முடைய அதிராம்பட்டினம் வாழ் தம்பிமார்கள், பெரியவங்க பல்வேறு நிலைகளை சிறப்பாக பணிபுரியக்கூடியதுன்னு எதிர்பார்க்குறாங்க.
ரொம்ப விரும்புறாங்க.
ஏன்னா நம்ம இருக்கிற இடத்துல நம்ம வீடு ஒரு மராமத்து இல்லாமல் பராமரிப்பு இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிற மாதிரி சாலை இல்லைன்னு. இப்போ அந்த கோரிக்கை நம்ம ஓரளவு முழுமையாக நிறைவேறும். சிறப்பான சாலையாக அந்த சாலை அமையும்,
மோஸ்ட்லி வந்து வயசானவங்க வந்து அதில் வந்து பயணிக்க முடியலை.
பயணிக்க விழுந்துட்டு ஆஸ்திரேலியா வந்து எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்றாரு.
முடியாம அவங்களுக்கு
நான் இப்போ அவங்க உறவினர் யாரோ ஒருத்தர் இந்த பள்ளத்துல விழுந்துட்டாருன்னே சொன்னார். நான் சொல்லிட்டேன் அப்பவே.
ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, நிறைய பேர் விழுந்திருக்காங்க. விழுந்ததுல வந்து நிறைய பேருக்கு டேமேஜ் ஆயிருக்குது, இதாக இருக்குது. அதனால தான் போராடி இந்த அளவுக்கு கிடைச்சிருக்குது.
அந்த அனுபவங்கள் தான் இப்போ நமக்கு விரைவாக அந்த சாலையை கொண்டு வர்றதுக்கு.
நன்றி.
அது இந்த ஆர்ஆர்ல நம்ம செய்யற வேலைங்கிறது தரத்தின் அடிப்படையில், வேற எந்த கோணத்தில் இல்லை, தரத்தின் அடிப்படையில் மற்ற எல்லா சாலைகளோட இந்த சாலை தரம் மிக்கதாக அமையும்.
நல்ல தரமிக்கதா. நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
அந்த பழைய ரோடு வந்து ஃபுல்லா ஸ்கிராச் பண்ணி எடுத்துட்டாங்கன்னா அது செய்வாங்க.
என்ன இது?
2 கிலோமீட்டர் சொச்சம் ஏறத்தாழ
இல்லை இல்லை இல்லை,
3 கிலோமீட்டர் ரெண்டு
3 கிலோமீட்டர் 2
ரெண்டு
10 மீட்டர் 10 மீட்டர் மட்டும் 3 கிலோமீட்டர் 10 மீட்டர் தான் கம்மி.
2 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டருக்கு சராசரி ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கோடி ரூபாங்கிற அந்த மதிப்பீட்டின் அடிப்படையில் கொஞ்சம் கூட குறைச்சிருக்கலாம். ஏன்னா நான் அது கரெக்டாக என்னால் சொல்லுவேன். ஏன்னா இது ஜிஎஸ்டி கொஞ்சம் இருக்கும் அதில், அவங்களுக்கு அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. அந்த அடிப்படையில் அவங்க தான் ஒப்பந்ததாரர். நம்ம உள்ளி கொண்டவங்க நல்லா செய்வாங்க. நம்ம சொன்னேன் நல்லா இருந்தாலே சேர்மனை சார, விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் தான் சார.
இந்த ரோட்டை எடுங்கன்னு சொன்னா அவங்கள்ட்ட.
நல்ல தரமிக்க ரோடா நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இயற்கை
ம் ஆமா. ஆ வரேன் வரேன்.
மன்சூராக்கா.
ஆ வரேன் வரேன்.
சுரேஷ் வந்துடுறேன். சுரேஷ்
சேர்மன்.
பிரசிடென்ட் புதுக்கோட்டை
இங்க ராஜேந்திரன் கணேசன் இங்க வாங்கண்ணே. ராஜேந்திரன் இங்க வாங்க.
அவரு புதுக்கோட்டை
போனா இது வந்து இல்லைங்க. ஒன்றிய கவுன்சிலர்.
வைஸ் சேர்மன் போட்டு பிரசிடென்ட் ரெண்டு பேர் இருக்காங்க.
இந்த இந்த வரேன் வரேன்.
பிரசிடென்ட் ரெண்டு பேரும் போட்டு அம்மாவுக்கு போட்டு
ஆமாம் ஆமாம் சாமி. நான் மாவட்ட பொருளாளர், சேர்மன் அக்ராமம். இங்கே என் வார்டு அக்ராமம். ஆமாம்
அங்கே ஏய்
ஆமாம், நன்றி. உங்கள்கிட்ட தான் வந்து அந்த பேப்பர்லாம் வாங்கிட்டு போகிறேன். ஆமாம்,
ரெண்டு பிரசிடென்ட் சுரேஷ் போட்டாச்சு. அவர் மனோவர் இருக்கா வந்தாங்க.
கட்சிக்காரவங்க தான் ஒரு ஆள்
ஒருத்தர் போட்டு அது
கட்சி துண்டா இருக்குண்டாரு. நம்ம கட்சிக்காரவங்க தான்.
அவர் ஒன்றிய குழு உறுப்பினர். இது ராஜமணியா? ராஜமணியா ராமச்சந்திரன் ரெண்டு கிளை வர்றது. அந்த ராஜமணி தானே பள்ளியா அவரு?
ராஜமணி தான் நிற்கிறாரு.
வாங்க தமிழ்ச்செல்வன் வாங்க. வைஸ் பிரசிடண்டா இருக்குல்ல? வைஸ் பிரசிடண்ட் தமிழ்ச்செல்வன் வாங்க, இங்க வாங்கண்ணா. மூத்த கட்சிக்காரர் கோச்சுக்குவாரு. இந்தா வர்றாரு, இந்தா வர்றாரு. வாங்க. சரி ஆரம்பிங்க, நீங்க ஆரம்பிங்க. ஆரம்பிங்க, முடிஞ்சு. ஆரம்பிங்க, ஆரம்பிங்க.
ம் ம்
இதை கவர் பண்ணணும். இப்படி இருந்து எடுக்கட்டுமா? இப்படி நிற்கவா? இப்படி இருந்து எடுக்கட்டுமா? இங்க நிக்கவா?
ஆமாம் ஆமாம், அங்கே.
இப்படி நிக்கவா? சரி, ரைட்டு.
ஆமாம் ஆமாம், இந்த இங்கே இருந்து வசதியாக இருக்கு. ஓ ரைட்.
வாங்க.
துண்டுதாங்க, துண்டுதாங்க மாமா.
சும்மா அப்படியே மடிப்போட கொடுங்க. நிக்கிறாங்க.
போங்க போங்க.
யாரையும் நம்ம குறைச்சி
CMP லைன் வாய் தெரு ரோடு போடுவதற்கு ஆரம்பமாகின்ற இடத்தில் மேக கூட்டங்களும் வந்து வாழ்த்து தெரிவிக்கின்றன.
நீங்க வாங்க முன்னாடி, முன்னாடி போங்க, சும்மா வாங்க.
அவங்க இல்லை. இந்த செயலாளர் ராமச்சந்திரன்.
ரைட், அவ்வளோதான், அவ்வளோதான். போதும் போதும். நீங்க வேலையை ஆரம்பிங்க, வேலையை ஆரம்பிங்க.
வேலை ஸ்டார்ட் ஆக போகின்றது. கொஞ்சம்
காக்கா தான் போட்டோ எடுக்கிறதுல ஃபேமஸ்.
இது மருத்துவ இது காசாங்கல் இவர் திருநாவுக்கரசு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை மன்சூர் கடந்த 2.5 வருஷமாக Creativity என்ற யூடியூப் சேனலை அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. குறிப்பாக இதில் என்னென்ன நடக்குதுண்டாக்கா, என்னென்ன விஷயங்கள் இதில் கொண்டு வர்றாருண்டாக்கா, நம்ம மண்ணுடைய அதிராம்பட்டினத்துடைய அரசியல் நிகழ்வு, மார்க்க விஷயங்கள், கல்வி சம்பந்தமான நிகழ்வு, அப்புறம் கல்யாண விசேஷங்கள் நிகழ்வு, அப்புறம் விளையாட்டு சம்பந்தமான எல்லா நிகழ்வுகளும், அது எல்லாம் ஊரோட ஒன்றி போய் அருமையான முறையில் ஒன்று ஒன்று செஞ்சிட்டு இருக்காப்புல. அதனால் நான்லாம் அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஊருடைய தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுபோல் நீங்களும் ஊரில் உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, வெளியூரில் உள்ளவங்களும் சரி, ஊருடைய விஷயங்களையும் தேவையை நீங்கள் பார்த்து அறிய அறிய ஆசைப்பட்டாக்க அவசியம் Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.